ஏன்னா இது எனக்கு இந்த மேடையில் இது ரெண்டாவது வருஷம். போன வருஷத்தில் இந்த மேடையில் வந்து நிற்கும்போது அந்த மொத்த வருஷம் எழுந்துச்சு வெளியே போயிட்டாங்க, சாப்பாட்டு நேரம்னு. இந்த வருஷமும் அதான் நடக்கும்னு நினச்சேன். என்னை ஏமாத்துனதுக்கு நன்றி. எனக்கு உங்கள் நேரத்தோட அருமை தெரியும். ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பதினைந்து நிமிடம். இந்த பதினைந்து நிமிடம் இந்த மேடையில் பேசுறதுக்காக நான் பத்து மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். இந்த உரையை தயாரிக்கிறதுக்கு நாற்பது மணி நேரம் நான் செலவிட்டிருக்கேன். அதனால் எவ்வளவு சுருக்கமாக அதே நேரத்தில் உங்களுக்கு பிடித்த மாதிரி சுவாரஸ்யமாக சொல்லணுங்கிறத ஒரு முடிவோடு அந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். ஆதரவு கொடுங்கள். ஆக்சுவலி இந்த உரையை நான் இப்படி ஆரம்பிக்கணும்னு நினைக்கல. இந்த மேடையில் இயக்குனர் வெற்றிமாறன், இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான் இவங்கெல்லாம் இருந்தால் அடுத்து அவங்க பேச போகிறதுக்கு நீங்கள் எப்படி காத்திருப்பீங்க அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. அந்த மாதிரி எதிர்பார்ப்போட இருக்கிற நீங்கள் ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்னு நினச்சேன். உங்ககிட்ட இருந்து ஒரு பதில் வந்திருக்கும் இல்லையா? அவங்க எல்லாரையும் உங்களுக்கு தெரியும், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் எல்லாருக்கும் அவர்களை பிடிக்கும். அவர்கள் எங்கிருந்து உருவானார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மத்தியிலேருந்து தான் உருவாயிருக்காங்க. அவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தான் அந்த உரையை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு அரசு ஏற்பாடு செய்கிற நிகழ்ச்சி தான் இந்த இலக்கிய திருவிழா. இந்த மேடையில நீங்க வந்து உட்கார்றதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இந்த அமர்வுல நீங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. இன்னைக்கு நம்ம கையில புதுசா வந்திருக்க ஒரு டெக்னாலஜி தெரியுமா? அதிகமா பேசப்படுகிறது அந்த டெக்னாலஜி குறித்து யாரா சொல்ல முடியுமா? ஏஐ அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எல்லாராலையும் அதை பயன்படுத்த முடியுதா இன்னைக்கு? கொஞ்சம் இந்த ரீல்ஸ் ஃபோட்டோஷாப் பண்றவங்க எல்லாம் பண்றீங்க தானே, கொஞ்சம் அழகா காட்டிக்கிறீங்க தானே? ஓகே, இந்த டெக்னாலஜி நம்ம கையில முழுமையா வந்து சேரல. பரிசோதனை முயற்சியில இருக்கும்போது ஒரு குறைவான ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி உங்க கையில வந்து சேருது. நம்ம கையில எல்லாரையும் மொபைல் ஃபோன் இருக்கா? கல்லூரி படிக்கிறவங்க பெரும்பான்மையா வீட்டுல யாராவது ஒருத்தர் மொபைல் வச்சிருக்காங்க இல்லையா? மொபைல் வச்சிருக்கீங்களா இல்லையா? இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கீங்களா இல்லையா? ஓகே, இன்ஸ்டாகிராம் ஐடி மொபைலும் நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, மொபைல் ஃபோன் முத முதல்ல எப்ப கண்டுபிடிச்சாங்க?
தொலைபேசினா அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் ஈஸியா சொல்லியிருப்பீங்க தானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல அமெரிக்காவில் நியூயார்க்ல முதல் செல்போனை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. இந்த செல்போன் இன்னும் உங்க கையில வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட டிராவல் இருக்கு. இன்னும் பலர் கையில வந்து சேரல இல்லையா? நம்ம இனிமே தானே வாங்க போறோம். அந்த பொருளாதார வளம் இனிமே தானே நமக்கு கிடைக்கும். அப்படித்தான் ஒரு புத்தகமும் நம் கையில் வந்து சேர பல தலைமுறைகள் நாம் காத்திருந்தோம். இது கைத்தட்டுக்காக சொல்லல, முடிக்க போறதும் இல்லை. விஷயம் என்னன்னா, நான் ஏன் அச்சு இயந்திரங்களும் தமிழ் இலக்கிய வரலாறும்னு ஒரு பழசான ஒரு டைட்டில் உங்களுக்கு கொடுத்தேன்னா, நிறைய பேருக்கு என்ன இந்த டைட்டில் பேச போறீங்களா அப்படின்லாம் என்கிட்ட கேட்டாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அந்த கதையை நான் சொல்லணும்னா, முத முதல்ல பிரிண்டிங் மிஷின் அப்படின்னு எலக்ட்ரானிக்கல் பிரிண்டிங் மிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜெராக்ஸ் எடுக்கிறோம். இப்போ நம்ம கல்லூரி அலுவலகத்துலலாம் பிரிண்ட் அவுட் எடுக்க பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜப்பான்ல முதல் முதல்ல ஒரு எலக்ட்ரானிக் பிரிண்டர் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிரிண்டர் கண்டுபிடிக்கும் போது உலகத்தோட மிகப்பெரிய புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அந்த பிரிண்டர் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு யார் வேணுமானாலும் தாங்கள் நினைத்ததை ஒரு எழுத்தாக ஒரு அச்சாக வெளியே எடுத்து கையில வச்சு பயன்படுத்திக்க முடியும். அதற்கு முன்னாடி ஒரு அச்சு பிரதியை நம்ம கையில வாங்கணும்னா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா, நூற்றாண்டு நூற்றாண்டு நம்ம பள்ளி கல்லூரி பள்ளி பாடத்துல எல்லாம் இருக்கு இல்லையா? நூற்றாண்டுனா என்ன? நூறு வருஷங்கிறது ஒரு நூற்றாண்டு. நாம இப்ப எந்த நூற்றாண்டுல இருக்கோம்? இருபத்தி ஓராம் நூற்றாண்டு. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நாம இருக்கிறோம். முத முதல்ல அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிச்சது பதினைந்தாம் நூற்றாண்டு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுல ஜெர்மனில கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஒரு மெஷின்ல மைய தடவி அதுல காகிதத்தை வச்சு அது மேல அச்சுக்களை செலுத்தி பிரிண்ட் பண்ணா அதுல இருந்து ஒரு பிரதி எடுக்கலாம். ஏன் இதை உருவாக்குனா? முத முதல்ல நெருப்பை உருவாக்குனான் இல்லையா? அவன் நெருப்பை உருவாக்கி அந்த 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 காட்சியை அனுபவிச்சவன் இன்னொருத்தருக்கு எப்படி அதை சொல்ல முடியுன்ற இடம் இருக்கு இல்லையா? அது ஒரு பெரிய வரலாறு. மனிதன் நெருப்பை கண்டுபிடித்தான்ங்கிறது நம்ம பாடத்திட்டத்துல இருக்கு. ஆனா நெருப்பை கண்டுபிடிச்சவன் அதை இன்னொருத்தனுக்கு ஷேர் பண்ணதுக்கு அவனுக்கு ஒரு அனுபவ ரீதியான காட்சி தான் தேவைப்பட்டுச்சு. அதன் பிறகுதான் மொழி உருவாச்சு. ஒருத்தர் தான் நினைச்சதை பார்த்ததை இன்னொருத்தருக்கு சொல்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கும் போது மொழி உருவாகுது. அந்த மொழியை தொலைதூரத்துல இருக்கிறவனுக்கும் கடத்ததுக்காக உருவாகும் போது எழுத்து உருவாகுது. எழுத்து வெவ்வேறு காரணங்களால சிந்தனைகளாக மாறி புத்தகங்களாக வெவ்வேறு தேவைகளின் மூலமா தான் வந்து சேருது. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுல ஜெர்மனியில கண்டுபிடிச்ச மெஷின் முத முதல்ல இந்தியாவுக்கு எப்ப வந்துச்சு தெரியுமா?
நூறு வருஷம் கழிச்சு கொச்சியில வந்து இறங்குச்சு. ஸ்பெயின் நாட்டவர்கள் கொண்டு வந்து இறக்குனாங்க. அதன் பிறகு முதல் முதல்ல தமிழ் புத்தகம் ஒன்று பிரிண்ட் ஆகுது. இந்த தமிழ் புத்தகம் கொட்டாவி வருது, ஓகே ஷார்ட்டா முடிக்கிறேன். இந்த தமிழ் புத்தகம் அச்சாகிறது இந்த மாதிரியான வரலாறுக்கு மத்தியில நம்ம கிட்ட இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, ரெண்டாயிரம் வருஷ தமிழ் பாரம்பரியம். இப்ப சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியிலிருந்து அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சு காட்டினாங்க. செய்து காட்டியிருந்தவர்கள் அதெல்லாம் எழுதி உங்ககிட்ட கொடுத்திருந்தா உங்களுக்கு அதுக்கு சேர்றதுக்கான டைம் இருந்திருக்காது. ஆனா அன்னைக்கு இருந்த வசதியே அதுதான். ஒரு விஷயத்த, அறிவை, அனுபவத்தை இன்னொருத்தருக்கு கடத்துறதுக்கு நம்ம கிட்ட கிடைச்ச முதல் ஆயுதம் வந்து புத்தகங்களா தான் இருந்துச்சு. ஸோ அந்த உற்பத்திக்காக முதல் அச்சு இயந்திரம் இந்தியாவுக்கு வந்து அதை பதிப்பிக்கிற உரிமை இருக்கு இல்லையா, அது நம்ம யாருக்குமே கிடையாது. அப்ப ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பிரிட்டிஷார்கள் கையில தான் இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் தான் முதல் முதல்ல ஒரு இந்தியர் தனக்குத்தானே அச்சு இயந்திரம்ங்கிற ஒன்றை உருவாக்கிக்கலாம், பயன்படுத்திக்கலாம், அச்சுக்கூடத்தை அமைச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு அனுமதியை ஆங்கிலேய அரசாங்கம் வழங்குது. எப்போ? ஆயிரத்தி நானூறுல கண்டுபிடிக்கிறான், ஆயிரத்தி எண்ணூறுல தான் அதுக்கு அனுமதியே கிடைக்குது. ஒரு டெக்னாலஜி கையில வந்து சேர நானூறு வருஷம் ஆச்சு. அதன் பிறகு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் தமிழ்நாட்டுல, அதுவும் சிலோன்ல முதல் அச்சு சாலை வந்து உருவாக்குறாரு ஆறுமுக நாவலர். ஏன் உருவாக்குனாரு? அன்றைக்கு அச்சு இயந்திரங்கள், புத்தகங்கள் இந்த மாதிரியான உருவாக்குறதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி மத நிறுவனங்கள் இருந்தாங்க. அவர்கள் தங்களுடைய மத கருத்துக்களையும் அத அந்த நம்பிக்கைகளையும் புத்தகங்களா புத்தகங்களின் வழியாக அந்த பெருவாரியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்ப படிப்பறிவு முக்கியமானதா இருந்துச்சு, அச்சு சாலை அமைக்கிறதுக்கு பொருளாதார வசதி முக்கியமானதா இருந்துச்சு, பணம் இருப்பவர்கள் தங்களிடம் இருக்கிற நூல்களை புத்தகங்களா வெளியிட முடியும், அதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நிறைய மடங்கள்ல மாணவர்கள் இருந்தப்போ அந்த மாணவர்கள் சிற்றிலக்கியங்களை எழுதுறாங்க. அந்த இலக்கியங்கள் எல்லாத்தையுமே எழுதுறது எப்படின்னா, தாள் இருக்கும், மைய தொட்டு கையால் எழுதணும், ஓலை இருக்கும், ஆணியால கீறி எழுதணும். அதுதான் ஓலைச்சுவடி, தாழ்ச்சுவடிங்கிற பேர்ல தான் உருவாயிட்டு இருந்துச்சு. புத்தகங்களா உருவாகிற காலம் மெல்ல மெல்ல தான் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அதுவும் அதிகமாக உருவான புத்தகங்கள் மத நூல்களாகத்தான் இருந்துச்சு. உலகத்திலே அதிகமா படிக்கப்பட்ட நூல் எதுன்னு தெரியுமா? தேடி கூகுள் பண்ணுங்க. எல்லார்ட்டையும் தான் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குல்ல, கூகுளில் தேடலாம். முதல் தமிழ் புத்தகத்தையும் தேடலாம். ஒரு விஷயத்தை தேடும் போது கிடைக்கிற அறிவும் அனுபவமும் ரொம்ப முக்கியமானதாக மாறும். நான் அப்படிதான் தேடி சில விஷயங்களை கண்டுபிடிச்சேன். எனக்கு தெரிஞ்சதை இங்கே பேசலான்னு வந்தேன்.
ரொம்ப சரியா சொல்லணும்னா நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷ பாரம்பரியம் தமிழ் இலக்கியம்லாம் சொல்றோம்ல, அகநானூறு, புறநானூறு, எட்டு தொகை, பத்து பாட்டு, குறுந்தொகை, இந்த மாதிரி பாடல் இலக்கியங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. தமிழரோட வாழ்க்கை முறையை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடியிலிருந்து நம்ம அணுக முடியுது. இந்த மேடையில முன்னாடி பேசும்போது சொன்னார் இல்லையா, நமக்கு ஒவ்வொரு செய்திக்கும் நமக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த வரலாறு அகநானூறு, புறநானூறு இதெல்லாம் நம்ம கையில வந்து சேர்ந்தது எப்போ தெரியுமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான். அது வரைக்கும் நம்ம பொதுமக்கள் கையில வந்து சேரல. இன்னைக்கு உங்க பாடத்திட்டத்துல திருக்குறள் இருக்கு இல்லையா, அதை முத முதல்ல கொண்டு வந்தது எப்ப தெரியுமா? எல்லிஸ் அப்படின்னு ஒரு பிரிட்டிஷ்காரர் தான் நம்ம கையில பிரிண்டடா முத பதிமூணு அதிகாரத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. இது எல்லாமே இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் பதிப்பிக்கப்படுது. நமக்கு தமிழ் தாத்தான்னு உவேசாவை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அவருக்கு முன்பாகவே ஆறுமுக நாவலர், சபாபதி நாவலர், சீவை தாமோதரம், திருமயிலை சண்முகர், தாண்டவராயர், வீராசாமி, சிவக்கொழுந்து தேசிகர், முகவை கவிராயர், இப்படி பல பேர் ஓலைச்சுவடிகளை அங்கங்க இருந்த அறிவு சேகரங்கள் எல்லாம் எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்க? ஒரு டெக்னாலஜி கிடைச்சிருக்கு, தங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தங்கள்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே பிரிண்டிங் மிஷின்ல அச்சு இயந்திரங்களின் மூலமாக நூல்களாக உருவாக்குறது ஏற்பட்டுச்சு. அப்படி உருவாக்குறதுக்கு மூன்று முக்கிய அமைப்புகள் ஒரு உதவியா இருந்துச்சு. ஒன்று, தஞ்சை மராத்திய அமைச்சர்கள் அமைச்ச நூல் ஆராய்ச்சி குழு. ரெண்டாவது பாண்டித்துரை தேவர் அமைச்ச நான்காம் தமிழ்ச்சங்கம். அடுத்தது பிரிட்டிஷார்கள் ஆரம்பிச்ச கல்வி சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டுல ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான சங்கங்கள் என்ன பண்ணுச்சுன்னா, ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒருவர்கிட்ட மட்டும்தான் இந்த ஓலைச்சுவடியில அவங்க ஊரோட வரலாறோ ஒரு பாடலோ ஒரு ம ஒரு அறிவு சேகரமோ அவங்ககிட்ட தான் இருக்கும். எல்லா மக்களுக்கும் கிடைக்காது. எல்லார் கையிலையும் புத்தகங்கள் கிடையாது. எல்லாரும் நுழையிற இடமா கல்விச்சாலைகள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சாரருக்கு கிடைச்சதும் வேறு சிலருக்கு அதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டதுமான காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதி வரைக்குமே இருந்துச்சு. அப்பதான் புத்தகங்கள் உருவாக்கங்கள் ஏற்படுது. அப்படி ஏற்பட்ட உருவாக்கத்துல இந்த கல்வி சங்கம்னு உருவாக்குனாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு தேவை இருந்துச்சு. ஏன்னா அவங்க பிரிட்டிஷ்காரங்க இங்க வந்து ஆட்சி பண்றாங்க. இங்க இருக்கிற மக்களை தங்கள் மொழியில எஜுகேட் பண்றதன் மூலமா தங்களுடைய ஆட்சியை உறுதியாக்க முடியும் அப்படின்ற வாய்ப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. அண்ட் அவங்களுக்கு பொருளாதார ரீதியா இந்த இந்த நிலத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருந்துச்சு. நம்ம நின்று பேசிட்டு இருக்க இந்த பாளையங்கோட்டைக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? Oxford of South India, South Asia. என்ன காரணம்னா, ஆக்ஸ்போர்டுங்கிற நகரத்துல அவ்வளவு கல்வி நிறுவனங்கள் உண்டு. எங்க பார்த்தாலும் கல்வி நிறுவனங்கள். இந்த பாளையங்கோட்டை அந்த பெயர் கொண்டது. நான் கத்தீட்ரல்ல படித்தேன்.
இந்த பக்கம் ஜான்ஸு, இந்த பக்கம் இக்னேசியஸ், அந்த பக்கம் Xavier's, Mary Arden, Mary Sargent, Bishop, இப்படி எங்க பார்த்தாலும் கல்விச்சாலைகள் சூழ்ந்த நகரமா இது உருவாச்சு. இவ்வளவு கல்விச்சாலைகள் சூழ்ந்த நகரமா உருவாகும் போது இந்த தெ- தெற்கு பஜார் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவிலே தையல்காரர்கள் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா இங்க உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிறதுக்காக குடியேறி வந்தவங்க அவங்க. ஒவ்வொரு இந்த நிலப்பரப்புல ஏன் இங்க திருநெல்வேலியிலிருந்து இவ்வளவு எழுத்தாளர்கள் உருவானாங்க, இவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்காங்க அப்படின்ற கேள்வி வர்றதுக்கு முக்கிய காரணமே, ஒரு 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 தொழிலோ ஒரு செயலோ ஒரே இடத்துல திரும்ப திரும்ப நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது அது மற்றவர்களை பாதிக்குது. அது சார்ந்த அறிவுகள், அறிவு அந்த செழுமையோட இன்னொரு தலைமுறை எழுந்து வருது. இப்போ எனக்கு இது கு- இது குறித்த தேடல் உருவான காலகட்டத்துல எங்க வாத்தியார் வந்து லைப்ரரியை திறந்து விட்டார். உள்ள போ அப்படின்னு சொன்னாரு. பேச்சு போட்டிகளை கூட்டு போனாரு. மேடையில பேசு அப்படின்னு சொன்னாரு. அவர் கத்தீட்ரல் ஸ்கூல்ல கிறிஸ்டோபர் ஞானதுரைன்னு இன்னும் இருக்காரு. அவர் ஆரம்பிச்சு வச்சாரு. அது எனக்கு உதவியா இருந்துச்சு. நான் தேடி படிச்சேன். இன்னும் சொல்ல போனா நான் கல்லூரிக்கு போல, நான் படிச்சது பத்தாம் கிளாஸ். அதுக்கு மேல வீட்டுல படிக்க வைக்கலாம் வசதி கிடையாது. டென்த்து முடிச்சுட்டு வேலைக்காக வெளியூரை நோக்கி போறேன். போன ஊர்களில் புத்தகங்களை வாசிக்கிறேன். அதுல கிடைச்ச அந்த அறிவு, அது எனக்கு ஒரு பசி. ஏன்னா கிடைச்சவனுக்கு இருக்கிற பசியை விட கிடைக்காதவனுக்கு இருக்கிற பசி வந்து ரொம்ப தீவிரமானது. எனக்கு அந்த தீவிரம் இருந்துச்சு. நான் தேடி படிச்சு எனக்கான விஷயங்கள் மேல ஆர்வம் எழுந்து அது குறித்தெல்லாம் தெ- ஏன்னா நமக்கு கிடைக்கலல்ல, அந்த அந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் நம்ம கல்வியை வந்து நமக்கு வந்து சேர்க்கலல்ல. அப்போ அது குறித்து போகும்போது பழைய புத்தக கடைகளில் போய் புத்தகங்களை வாங்கிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து உட்கார்ந்து படிக்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய ஐ ஓப்பனிங். நான் படித்த காலத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கிடையாது. ஏதாவது ப வேறு பள்ளிக்கூடங்களில் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அல்லது ஏதாவது ஒரு தேசிய ந- வா- நூலக வார விழா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பேசுறதுக்கு கூட்டு போவாங்க. அப்படி பேசும்போது கிடைக்கிற வாய்ப்புகள் மூலமாக தான் எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூட பாட புத்தகங்களை தாண்டி இருக்கிற விஷயங்கள் வந்து சேர ஆரம்பிச்சிச்சு. அதை தாண்டி வேறு புத்தகங்களை வெளி உலகத்தை படிக்கும்போது தான் இங்க எவ்வளோ பெரிய குரல் பேசப்படாத குரலா இருந்திருக்குங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. என்னோட வாய்ஸை நான் எப்போ பேச முடியும்? எனக்கு வாய்ப்பு கிடைக்காத இடத்துல நான் எப்போ அதை வந்து வெளியே சொல்ல முடியும்? நாம பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு இலக்கியங்கள்னு சொல்லப்படுற பத்து பாட்டு எட்டு தொகை எல்லா இலக்கியங்களும் யாரோ ஒருத்தர் கையில இருந்தபோது அதை எல்லார் கையிலையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முதல்ல கிடைச்ச டெக்னாலஜிங்கிறது இந்த அச்சு இயந்திரங்கள் தான். அது ஜனநாயகப்படுத்தப்பட்ட பிறகுதான் புத்தகங்களா மாறுது. புத்தகங்களா மாறி நம்ம ஒவ்வொரு தலைமுறைக்கு வந்து சேரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தமிழ்நாட்டுல ஒரு இயக்கம் இருந்துச்சு, அறிவொளி இயக்கம்னு பேரு. யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பெரியவங்களாம் கேள்விப்பட்டிருப்பாங்க. நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அறிவொளி இயக்கம்? எங்க அம்மா அதுக்கு போவாங்க, நான் கூட போயிருக்கேன். அது எதுக்கு தெரியுமா உருவாச்சு? பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட, எழுபது தொண்ணூறு வயசு ஆனாலும் சரி, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட கல்வி அறிவில்லாத பெரியவர்களுக்கு கல்வி அறிவை கொடுக்கறதுக்காக அரசு கொண்டு வந்த திட்டம் அது. இப்ப இன்னைக்கு இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அன்னைக்கு காலகட்டத்தில் அறிவொளி இயக்கத்தை உருவாக்குனாங்க. அப்போ எங்க ஆட்சிக்கு கையெழுத்து போட தெரியாது, பொன்னம்மாங்கிற கையெழுத்து போட தெரியாது. நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன். இன்னும் சொல்ல போனா எனக்கு அடுத்த தலைமுறையில இப்ப என் தம்பி தங்கச்சிகள் தான் முதல் தலைமுறை பட்டதாரிகளாகிற பின் அந்த பின்னணியிலிருந்து வராங்க. அதுக்கு முன்னாடி பட்டதாரிகள் கிடையாது. எங்க அம்மா பத்தாம் கிளாஸ் படிச்சிருச்சு, எங்க ஆச்சி படிக்கல, எங்க பெரியம்மாக்கள் யாருமே படிக்கல. எனக்கு பத்து போதும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நான் என் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தனையும் சொல்றேன், கல்வி உனக்கு ரொம்ப முக்கியம். வெறும் பாடத்திட்ட கல்வி மட்டும் இல்ல, சமூகம் சார்ந்த அரசியல் தெரிஞ்ச இந்த சமூக நீதி என்ன காரணத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கு, ஏன் இதை பேசுறோம், இதுக்கு பின்னணி என்ன, நாம கல்லூரிக்குள்ள நுழையிறதோட அவசியம் என்ன, நாம அதிகாரத்தை அடையிறதுக்கான அவசியம் என்ன, இது எல்லாத்தையும் கையில கொண்டு வந்து சேர்த்த ஒரு வரலாற்று பின்னணியிலிருந்து தான் நான் இந்த மேடைக்கு வந்து நிக்கிறேன். இதே பின்னணியிலிருந்து தான் நீங்களும் வந்திருக்கீங்க. இந்த மேடையில வாள் எடுத்து சண்டை போட்டாங்க. அந்த இந்த மேடையில வாள் எடுத்து பயிற்சி பண்ண அந்த நிகழ்ச்சி காட்டினாங்க. அது பெருமையா பேசப்படும், கண்டிப்பா உண்மைதான். ஆனா இன்னைக்கு கலைக்கும் பொழுதுபோக்குக்கும் கொடுக்குற முக்கியத்துவத்துக்கும் மேற்பட்டது உங்களோட அறிவுக்கும் நீங்க யாருங்கிற அடையாளத்துக்கும் கிடைக்கிற ஒரு முக்கியத்துவம். அந்த முக்கியத்துவத்தை நீங்க உணர்ற வாய்ப்பை இந்த மாதிரியான மேடைகள் உருவாக்கி தருது. அதை பயன்படுத்திக்கங்க. இந்த மேடையே கிட்டத்தட்ட உங்களை புத்தக கண்காட்சிக்கு தயார் தயார்படுத்துறதுக்கு தான். வருஷம் வருஷம் புத்தக கண்காட்சி நடத்துகிறோம். மாணவர்கள் வராங்க ஸ்கூல்ல இருந்து, வரிசையா திம்மு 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 திம்முன்னு உள்ள போயிட்டு அப்படியே திரும்ப போயிடுறாங்க. அது ஒரு என்ன சொல்ல, அவுட்டிங் கூட்டு வந்த மாதிரி. வெளியே வந்ததுக்கப்புறம் உட்காந்து கேன்டீன்ல உட்காந்து நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிடலாம், தப்பு இல்லை. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறது இருக்குல்ல, அது இல்லை. இன்னைக்கு நீங்க விதை தான். சூர்யா சேவியர் பேசும்போது சொன்னார் இல்லையா, இன்னைக்கு நீங்க விதை தான். அவர் எது போட்டாலும் எது ஆயிடும்னு சொன்னார். கீரான்னு ஒரு எழுத்தாளர் ரொம்ப சிம்பிளா சொன்னார், கையில கொஞ்சம் குப்பையை எடுத்துக்கோ, அதுல மண் எல்லாத்தையும் போடு, ஒரே ஒரு விதையை போட்டு மண்ணில் போச்சு வை, எல்லாம் மக்கி போயிடும், விதை மட்டும்தான் முளைச்சி வரும் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி தான் நான் அப்படின்னு நான் நம்புற மாதிரி நீங்களும் நம்புனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு. ஏன்னா ஒரு டெக்னாலஜி நம்ம கையில வந்து சேர்றதுக்கு எவ்வளவு தூரம் டிராவல் இருக்கோ, சென்னையில ஒரு வசதி உருவாகுதுன்னா தலைநகர்ல உருவாகிற வசதி திருநெல்வேலி மாதிரியான இரண்டாம் கட்ட நகரங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இன்னும் காலம் எடுக்கும். அதுல இன்னும் பின்தங்கி இருக்கிறவனுக்கு ரொம்ப லேட்டா இருக்கும். ரொம்ப சிம்பிளா சொன்னா, நெருப்பு கண்டுபிடித்த உடனே எல்லா மனிதர்களும் அன்னைக்கே லைட்டர் எடுத்துட்டு போய் பத்த வைக்கல. நெருப்பு கிடைச்சவன் சர்வைவ் பண்ணா, நெருப்பை பயன்படுத்த தெரியாதவன் அழிஞ்சு போனான்.
மீதி இருக்கிறவங்க அது அது சார்ந்து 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 பின்தங்கி அதுலேருந்து வளர்ந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நமக்கு அரசியல் ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, நமக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணுங்கிறத இந்த மேடையில உங்களுக்கு நண்பர்களேன்னு கூப்பிட்ட மாதிரி ஒரு நண்பனாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.